எபிசோடு பார்த்தீங்கன்னா, நேற்று எபிசோடில் அவள் ஈவினிங் வந்து சாரி காலையில் வந்து திவ்யா புள்ள வந்து சமைச்சிட்ருக்குது. சாப்பாடு வந்து சமைச்சிட்ருக்கு. சமைச்சிட்டு இருக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா, இந்த Divakar இப்படி உட்காந்துட்டு இருக்கான். அப்படி அந்த பிள்ளையோட மூஞ்சியே இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். வாயை பொளந்து இப்படியே பார்த்துட்டு இருக்கான். பாவம் அந்த பிள்ளை, என்ன பண்ணுறான்? அப்புறம் என்னங்கிறா, திவ்யா கல்யாணம் பண்ணிக்கோ, திவ்யா உன் ஃபோன் நம்பர் கொடு, வெளியே வந்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்படிலாம் பேசுகிறான். அந்த புள்ள பச்சை பச்சையாக கேட்குது அந்த திவ்யா. அட முண்டம், எனக்கு வெளியே ஆள் இருக்குதுடா, எனக்கு வந்து வெளியே எனக்கு லவ்வர் இருக்குது, இப்படிலாம் பேசிட்டு தெரியாத, ஊர் உலகமே பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு
இங்கே
திட்டுறா அந்த புள்ள. ஆனால் இவன் அதையும் கேர் பண்ணிக்காம அப்போ அந்த புள்ளையோட வாயவே அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆனால் வெளியே கேட்கும் பிக் பாஸ் எல்லாம் பார்க்கறனால.
பிக் பாஸில் வந்து இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டாங்களா, எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஊர் உலகமே பார்க்குது.